டேய் அர்ஜுன், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச் இருக்குல்ல?
இல்லடா, நான் வரல, நீங்கள் வேணா போங்க.
என்ன அர்ஜுன், நீ தானே நம்ம டீமோட ஸ்ட்ராங் பிளேயரு.
ஆமா அர்ஜுன், ஏற்கனவே பக்கத்து வீட்டு பசங்க கூட நம்ம தோத்துட்டோம். இப்போ நீ இல்லைனா இன்னைக்கும் தோத்து ரொம்ப அசிங்கமாயிடும்டா.
நான் தான் சொல்கிறேன்ல, இன்னைக்கு நான் விளையாடுற மூட்லேயே இல்லை.
ஏன் அர்ஜுன், விளையாட வந்துட்டாலே எவ்வளோ பெரிய மூட் அவுட்டும் கிளியர் ஆயிடும் நீ தானே சொல்வ. வா அர்ஜுன், நீ கிரவுண்டுக்கு வந்தா கன்ஃபார்மாக ஹாப்பி ஆயிடுவ. வா.
சரி ஓகே, அப்படின்னா பவியையும் கூப்பிட்டு போகலாம்.
பாருடா, இப்போலாம் அர்ஜுனு பவிக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
சரி ஓகே அர்ஜுன், பவியையும் கூப்பிட்டு போலாம்.
சரி வாங்க.
பவி, நாங்களாம் கிரிக்கெட் விளையாட போகிறோம், நீயும் வா.
இல்ல மனோ, நான் வரல.
அர்ஜுன் தான் பவி, நீயும் வரணும்னு ஆசைப்பட்டான்.
பவி, நீ இங்கேயே இருந்தால் ஃபீல் பண்ணிகிட்டே தான் இருப்ப. அதனால தான் நான் உன்னைய விளையாட கூப்பிடுறேன். அட்லீஸ்ட் அங்கே வந்தாவது வீட்டில் நடந்ததெல்லாம் மறந்துட்டு நிம்மதியாக இருப்ப. வா பவி, சொல்கிறேன்ல, எனக்காக வா பவி.
டே அர்ஜுன், ஆமா அவளை எதுக்குடா விளையாட கூப்பிட்டுட்டு இருக்க? ஏன் இத்தனை நாளா அவ கூட தான் விளையாண்டுட்டு இருந்தீங்களா?
இல்லைம்மா.
நீ ஒன்னும் சொல்ல தேவையில்லை, அவ இங்கே இருக்கட்டும், நீங்க மட்டும் போய் விளையாடுங்க.
அர்ஜுன் பரவாயில்ல, நீங்க போங்க, எனக்கு இன்னைக்கு விளையாடுற மூடே இல்ல.
சரி வா அர்ஜுன், அதான் பவி வரலன்னு சொல்லிட்டால, அப்புறம் என்ன, வாங்கப்பா.
ம்.
அண்ணி, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இந்த குட்டி பிசாசு மட்டும் தனியா இருக்கிறப்பயே அவளை விரட்டி விட்டுறணும்.
ம்.